Hi viewers, welcome to V V Creations. என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, கியூமின் சீட்ஸோட மெடிக் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜீரகத்தோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த கியூமின் சீட்ஸ் என்ன பண்ணுதுன்னா, நம்ம கணைய நீரை வந்து ப்ராப்பராக வந்து செக்ரேட் ஆகிறது, சுரக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. அதாவது பேன்க்ரியாட்டிக்ஸ் என்சைம்ஸை வந்து அதோட செக்ரேஷன் நார்மலாக இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. இந்த பேன்க்ரியாட்டிக் என்சைம்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம டைஜஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், நம்ம பாடியில் ப்ராப்பராக செரிமானம் வந்து ப்ராப்பராக டைஜஷன் ப்ராப்பராக இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற ஒரு போன் சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் வராமல் ப்ரிவ வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த இந்த சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஃபைட்டோ ஸ்டெரோஜன் அப்படிங்கிற ஒரு நியூட்ரியன்ட் இருக்குது. இந்த நியூட்ரியன்ட் தான் வந்து போன் சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், நம்ம போனை வந்து டென் போன் டென்சிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஃபைட்டோ ஸ்டெரோஜன் அப்படிங்கிற ஒரு நியூட்ரியன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து அயன் கண்டென்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது நம்ம பாடியில். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இந்த ஜீரகம் எடுத்துக்கிட்டால் அது வந்து ஃபோர் மில்லிகிராம் அளவுக்கு இரும்புச்சத்து வந்து ப்ரொவைட் கிடை கிடைக்குது நம்ம பாடியில். அதனால ஹீமோக்ளோபின் அளவு வந்து பிளட்டில் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதனால் ரெட் பிளட் செல்ஸ்லையும், அதாவது ரத்த சிவப்பணுக்களையும் வந்து நம்ம பிளட்டில் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் இந்த சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் அனிமியா ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கிறதுக்கும், அனிமியா அதை ரத்த சோகை நோய் வந்து வராமல் இருக்கிறதுக்கும், அதை க்யூர் பண்ணுறதுக்கும் இந்த சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ப்ரீஸ் இது வந்து ப்ரீஸ்ட் மில்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அதாவது ஃபீட் பண்ணுற மதர்ஸ்க்கு வந்து ப்ரீஸ்ட் மில்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து இது வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாக வந்து கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Double amount of increase immunity வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த சீரகம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டியும் வந்து அதிகமாக இருக்கனால இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ண டபுள் அமௌண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஸ்கின்ல வந்து நம்ம தோலில் வந்து சுருக்கங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், சருமத்தில் சுருக்கம்லாம் வரும்ல வை ஏஜ் ஆனவங்களுக்கு, அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கும், ஸ்கின்னை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் இந்த கியூமின் சீட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயபெட்டிஸ் வராமல் தடுக்கிறதுக்கும், அது டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஹார்ட்டில் எல்டிஎல் அப்படிங்கிற கொலஸ்ட்ராலை வந்து ரெடியூஸ் பண்ண பேட் கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுனால, ஹை கொலஸ்ட்ராலை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுனால இதை வந்து ஹார்ட் டிசீஸ்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரோக்கு அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ இந்த கியூமின் சீட்ஸ் வந்து, அதாவது சீரகம் வந்து எவ்வளோ ரெக்கமெண்டட் அப்படின்னா one to two table spoon அளவுக்கு ஒரு நாளைக்கு ரெக்கமெண்டடாக இருக்குது. இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தாலே வந்து ஃபோர் மில்லிகிராம் அளவுக்கு நமக்கு இரும்புச்சத்து அதிகமாக கிடைக்குது. ஸோ அதனால் அனிமியா ப்ராப்ளமும் வராமல் தடுக்கவும் முடியுது. ஓகேவா? இந்த சீரகத்தில் வந்து இவ்வளோ மருத்துவ பயன்கள் இவ்வளோ அதிகமாக இருக்குது. இது எப்படி எடுத்துக்கலாம்னா, எம்டி ஸ்டொமக்கில் அதை வறுத்துட்டு வாட்டரில் ஹாட் வாட்டரில் எடுத்துக்க எடுத்துக்கலாம். இல்லை நைட்டு ஊற வச்சு வாட்டரில் சோக் பண்ணிவிட்டு மார்னிங் எடுத்துக்கிறோம் எடுத்துக்கலாம். இவ்வளோ மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது இந்த கியூமின் சீட்ஸில். ஓகேவா? இப்போ கியூமின் சீட்ஸோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சிட்டோம்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வரும். ஓகேவா? Okay viewers, bye, thank you. Subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.